வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். 1700 ரூபாய் வேதனத்தை பெற்றுத் தருவதாக ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை. வைத்தியர் அர்ஜுனா பிணையில் விடுதலை. 4 கிலோகிராமுக்கு அதிக நிறையுடைய தங்கப்பொதி மீட்பு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் இலங்கை குழாம் அறிவிப்பு. 100 கிராம் எடையால் கலைந்த ஒலிம்பிக் கனவு. பங்களாதேஷில் இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்கு இணக்கப்பாடு. இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனமாக 1700 ரூபாவை பெற்றுத் தருவதாக தாம் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் விருந்தகம் ஒன்றில் ஊடகங்களின் செய்திப்பிரிவின் பிரதானிகளை சந்தித்த அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களது வேதனத்தை நிர்ணயிக்கும் நடவடிக்கைகள் தொழில் அமைச்சு வேதன நிர்ணய சபையின் ஊடாக மேற்கொண்டிருந்தது. தோட்டத்துறை என்ற பழமையான விடயத்தை என்னிடம் கூற வேண்டாம். தற்போது விவசாய முறைமையே கடைபிடிக்கப்படுகிறது. அதன் கீழ் இலாபம் ஈட்டி தொழிலாளர்களை பராமரிக்க முடியாத நிறுவனங்களிடமிருந்து தோட்டக்காணிகளை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தோட்டப்பகுதிகளில் உள்ள லயன் அறைகள் அமைந்துள்ள காணிகளை கிராமங்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தால் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடமையிலிருந்து வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வைத்தியசாலையில் நிர்வாகம் அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தது. இந்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் கடந்த சனிக்கிழமை வைத்தியர் அர்ஜுனாவை கைது செய்தனர். இதனையடுத்து மன்னார் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வைத்தியர் இன்று வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். வைத்தியர் அர்ஜுனா இன்று நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டிருந்ததுடன் அவரை 2 சரீரப்பிணையில் செல்ல மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கல்பிட்டி தோராயடி கலப்பு பகுதியிலிருந்து 4 கிலோகிராமுக்கும் அதிக நிறையுடைய தங்கம் அடங்கிய பொதியொன்று மீட்கப்பட்டுள்ளது. கடற்படையினரின் விசேட தேடுதலின் போது குறித்த தங்கம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தோரையடி கடற்கரைக்கு அருகில் தங்க கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பங்களாதேஷ் ஜனாதிபதி முகமது சகாப்தீன் இராணுவ தலைவர்கள் மற்றும் அங்கு தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் குழுக்களின் தலைவர்கள் ஆகியோருக்கு இடையான சந்திப்பின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா தமது பதவியிலிருந்து விலகி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்படவுள்ளது.
அங்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல வாரங்களாக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை அடுத்து அந்நாட்டு பிரதமர் பதவி விலகினார். பின்னர் பங்களாதேஷில் உருவான இராணுவ அரசாங்கத்தையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தரப்பினர் ஏற்க மறுத்துள்ளனர். அத்துடன் புதிய அரசாங்கத்தை நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் வழிநடத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் புதிய இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த விடயத்தை நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் ஏற்றுக்கொண்டுள்ளார். தற்போது பாரிஸில் மருத்துவ சிகிச்சை உட்படுத்தப்பட்டுள்ள முகமது யூனுஸ் விரைவில் பங்களாதேசுக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி விளையாட்டு செய்திகள்.
இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான 18 பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடருக்கான இலங்கை அணித்தலைவராக தனஞ்சய டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.